கால்மேல் கால் போட்டு ராஜாங்க அலங்காரத்தில் அனந்தராயர் பல்லக்கில் வைகையாற்றில் தடம் பார்க்கும் நிகழ்விற்காக வைகையாற்றில் மீண்டும் எழுந்தருளிய கள்ளழகர் சாமி தரிசனம் செய்த பக்தர்களுக்கு வண்டியூர் நாச்சா அம்மாள் அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மதுரை கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழா கடந்த 8ஆம் தேதி தொடங்கியது. கள்ளழகருக்கு திருமஞ்சனம் நடைபெற்றதையடுத்து அனந்தராயர் பல்லக்கில் கால்மேல் கால் போட்ட ராஜாங்க கோலத்தில் எழுந்தருளிய கள்ளழகர் மதிச்சியம், ஆழ்வார்புரம் ஆகிய பகுதிகளில் உள்ள மண்டகப்படிகளில் எழுந்தருளினார். பின்னர் தடம் பார்க்கும் நிகழ்வாக கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளிய பகுதியான ஆழ்வார்புரம் வைகையாற்றில் மீண்டும் ராஜாங்க கோலத்தில் இந்து அறநிலையத்துறை மற்றும் லாலா ஸ்ரீரங்கசத்திர மண்டகப்படிகளில் எழுந்தருளி காட்சி தந்தார். ராஜாங்க அலங்காரத்தில் அனந்தராயர் பல்லக்கில் மீண்டும் எழுந்தருளிய போது வைகையாற்றிற்குள் குவிந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி கோஷம் முழங்க கையில் சர்க்கரை தீபம் ஏந்தி சாமி தரிசனம் செய்தனர். ஆற்றில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் தண்ணீரில் நின்ற பக்தர்களை காவல்துறையினர் வெளியேற்றினர். வைகையாற்றிற்குள் மீண்டும் கள்ளழகர் எழுந்தருளிய போது வழிநெடுகிலும் பக்தர்கள் குவிந்து காணப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து மூங்கில்கடை தெரு பகுதி, கோரிப்பாளையம், தல்லாகுளம் ஆகிய பகுதிகளில் உள்ள மண்டகப்படிகளில் மீண்டும் எழுந்தருளிய கள்ளழகர் மதுரை தல்லாகுளத்தில் உள்ள இராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மண்டபத்தில் இரவு எழுந்தருளினார். பின்னர் கள்ளழகருக்கு திருமஞ்சனமாகி நள்ளிரவில் பூப்பல்லாக்கில் கள்ளர் திருக்கோலத்தில் எழுந்தருளும் வைபவம் நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து வண்டியூர் நாச்சா அம்மாள் அறக்கட்டளை சார்பில் தலைவர் தமிழ் கணேசன் முத்துச்சாமி வகையரா சார்பாக 2000 பேருக்கு அன்னதானம், இனிப்பு பொங்கல், புளியோதரை, தண்ணீர் பாட்டில் உள்பட பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது.
குண்ணே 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 அப்படியே முன்னாடி ஆள் விடாங்க, ஆள் உள்ள விடாங்க. அப்படியே வாங்க, அடுத்த அடுத்த ஆள், அடுத்த ஆள்.